Hey guys, welcome back to Twisty Story. Vinayagar Chaturthi சிறப்பு சம்பவங்கள் நல்லபடியா போன காரணத்தினால பார்ட் டூ கொண்டு வந்திருக்கோம். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். மூணு நாள் நல்லா இருந்தார் சார். இங்க இன்னைக்கு வந்து பார்க்கற ஆளை காணோம்.
ஐயா கண்ணு, அப்பா கொண்டு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு.
சார் நான் எத்தனையோ பிள்ளையார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேங்க. இந்த முறுக்கு சூற பிள்ளையார நான் இங்க தான் பாக்குறேன்.
ಲಡ್ಡು ಮುತ್ತನ ಅವತಾರ ಈಗಿನ ಸಂಚಾರಿ ದೇವರ.
பிள்ளையார் வாங்கலான்ட்டு போயிருப்பாங்க போல. இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம்னு சொல்ல ஒரு பிசினஸே ஆரம்பிச்சிட்டாரு.
அடுத்த வருஷம் ஆயிரத்தி ஐநூறு மூணாயிரம் ரூபாய்.
சார் சிப்ஸ், லேசு, ஸ்நாக்ஸ், சாக்லேட்டுன்னு வெறும் ஸ்நாக்ஸ் ஐட்டத்தால உருவான பிள்ளையாருங்க. ரெண்டரை கோடி ரூபாய் வெறும் காசு தாளை வச்சு மட்டும் பிள்ளையார் செஞ்சிருக்காங்க. ஏங்க இந்த பிள்ளையார் கிடைச்ச நம்ம கஷ்டம்லாம் போயிடாது. பிள்ளையார் சதுர்த்தி எனக்கு பர்த்டே கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு என் தம்பி பாட்டெல்லாம் போட்டு விளாண்டுக்கிறாங்க.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது, சக்கரையே நீ
நீங்க பிரசாதத்தை எடுத்துட்டு எலி வாயில போட்டீங்கன்னா விநாயகர் உள்ளங்கையில உங்களுக்கு திருப்பி பிரசாதத்தை தருவாரு. கடவுளே, நான் ஒரு பரிச்சையிலையாவது ஃபைவ் ரேங்க், சாரி இங்க பாருங்க ஃபர்ஸ்ட் போட்டெல்லாம் அதை மறந்துருங்க, ஏன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு.
பள்ளிக்கூடத்துல நாங்க பழுத்த பிஞ்சுங்க தான்.
சார் டெம்போ வாடகை பேனர்லாம் பார்த்து மிரண்டு போயிட்டேங்க. பிள்ளையார் சிலை போய் பார்த்த பிறகு தான் தெரியுது. அவ்வளோதாங்க, ஜாலியாக மூணு நாள் கூட்டு வந்து நல்லா தேவையானதெல்லாம் கொடுத்து தூக்கிட்டு போய் போட்டுடுறாங்க சார்.
மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் நினைவுகள்.
பிள்ளையார் ஆகிய நான் உங்களுக்கு என்னதான் பண்ண, ஏன் இப்படி செதுக்கி வச்சிருக்கிறீங்க என்ன? எல்லாரும் கல்லு மண்ணு சாக்லேட்டுன்னு பிள்ளையார் செஞ்சா இவர் சமைக்கிற சாமானை வச்சு செஞ்சிருக்கிறார். எதையாச்சும் கொண்டு வந்து கொடுத்தா என்ன ஏதுன்னு கேட்கணுங்க. லபக்குன்னு எடுத்து வாயில போட்டுக்கிட்டு அது சோப்பு கட்டியாமா.
பாட ரெடியா?
இந்த சாப்பாட்டை பார்சல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தா கொடுத்துருப்பாருங்க. எங்க ஏரியாவில் ஒரு நாய் இருக்குது, அந்த நாய்க்கு போட போற அதை பார்சல் பண்ணுங்கன்னா நாய்க்கு ஏன் சார் இதை மட்டும் போடுறீங்க, மிச்சம் இந்த சாப்பாடை எல்லாத்தையும் கொண்டு வந்து தர போடுங்க.
டேபிள்ல இருந்து எடுத்து பார்சல்.
இங்க மட்டும்தான் இளநீல பிரியாணி கிடைக்கும், மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. கண்டிப்பா கடை பேர் சொல்லுங்க, நான் அந்த பக்கமே போக மாட்டேன் சார். அவங்கள நீங்க சாதாரணமா நினைச்சுக்கிறீங்க. இன்டர்நேஷனல்ல நடக்கிற மாடல் ஃபெஸ்டிவலை கூட்டு போய் விட்டீங்கன்னா இவங்கள நடந்தே பிரைஸ் வாங்கிட்டு வந்துருவாங்க. சார் மைக்கை பிடிங்க, நாலு வார்த்தை பேசுங்க. மைக் ஆல்ரெடி இருக்குதுப்பா தம்பி. எவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டுட்டீங்க வா, இந்தா ஒரு தள்ளு தள்ளுனா போயிட போகுது, அவ்வளவுதான், எடுத்துட்டு போய் வரும் உண்டானே. இதுக்கப்புறம் எல்லாரும் ஒரே ட்ரெஸ் போட போறோம்னா அந்த கல்யாண மண்டபத்துல என்ன டெக்கரேஷன் பண்றாங்கிறத முன்னாடியே கேட்டுக்கணுங்க. காசு கொடுத்து கூட்டு வந்த ட்ரம்ஸ் மாஸ்டர் கூட அந்த அளவுக்கு அடிக்கல, என்ன எனர்ஜிங்கிறீங்க.
அங்க பாருங்க சார், காதலியோட ட்ரெஸ் மண்ணில் பற்றக்கூடாதுன்றதுக்காக தூக்கி பிடிச்சிட்டே போறார். இதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ் பட்டா என்ன படலைனா என்ன? ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டிருந்தாங்க, விலைய போடல. சரி வாட்ஸ்அப்ல போயிட்டு விசாரிப்போம்னு விசாரிச்சா இருபத்தி மூணு லட்சமா.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
எத்தனையோ விதமான பஜ்ஜி சாப்பிட்ருக்கேன், ஆனா சாமந்தி பூல பஜ்ஜி போட்டு எப்படி மல்லிப்பூல சட்னி அரைச்சிருக்கீங்களா?
என்னடா பண்டு மகாத்தியாயம் தொடக்கமாயன்னு.
தகவலுக்கு ரொம்ப நன்றி வேல்ராஜ். இணைப்புல இருங்க. இணைப்புல இருந்து சிறிது தூரம் தவறி போயிட்டீங்கனாலும் மன வருத்தத்துக்கு ஆளாயிருவோம்.
கனவு கன்னியாக திகழும் திரு ரம்யஜோ அவர்களுடன் நானும் ஒரு புகைப்படம், மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு உடம்பை ஏற்றி வச்சிருக்கிறீங்க, அதை பார்த்து பயப்படுறீங்க. அவனுக்கு தெரியுமா நான் ஜிம்முக்கு போனேன்னு? அப்பவே சொன்னங்க, அமாவாசை அன்னைக்கு எலுமிச்சை பழத்துக்கு நடுவில் கற்பூரம் வச்சு ஏத்திருந்தா இப்ப இவ்வளவு சர்வீஸ் காஸ்ட் வந்திருக்குமா? நடுராத்திரி ஆகுதுங்க. மொட்டை மாடி காத்து வாங்கலான்னு வந்தா அந்த வண்டி தானா எழுந்து போயினுக்குது பக்கத்து வீட்டுக்காரது.
வண்டி மட்டும் சுத்துற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. எந்திரிச்சு பார்க்க வண்டி அப்படியே ஆகி ஆட்டோமேட்டிக் நிற்கிது.
சார் அங்க மாப்பிள்ளை தெரியறாரா? தெரியறாரா? அவர் தெரியக்கூடாதுங்க, மாலையை போடுங்க. பானிபூரி சமைக்கிறதுக்காகவே அரிய வகை முறையை கண்டுபிடிச்சிருக்கிறார். ஆமா, இதை எப்படி எடுத்து சாப்பிடுவீங்க? ஏன் அவங்க சோறு வடிக்கிற குண்டானுக்கெல்லாம் கவர் போட்டு யூஸ் பண்ணுகிறாங்க.
Tecnologia. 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 Tecnologia.
நூறு ரூபா டிக்கெட் ஒன்று வாங்கி அதை அப்படியே கலர் ஜெராக்ஸ் எடுத்து ஓட்டை போட்டு நாலு டிக்கெட்டா போயிருக்கிறாங்க உள்ளார. தோசை ஊத்துறதுக்கு ரோபோட் மிஷின் வந்துருச்சான். அப்புறம் என்னப்பா வருஷம் ஃபுல்லா தோசை சாப்பிட ரெடியா? பர்ஃபியூம் புதுசா வாங்க, அது எப்படி ஸ்மெல் அடிக்குதுன்னு மோந்து பார்க்க வந்தவருக்கு இப்படியா பண்றது? கிருஷ்ணர் அந்த பானையை உடைக்கணும், கொஞ்சம் சீரியஸா இறங்கிட்டாரு அவரு. சார் அந்த வண்டி ஏற்ற முடியாம எல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நாளே இலையை தான் எடுத்துட்டு வந்தாரு, போட்டு ஏத்துனாரு. சார் உக்காரத்துக்கும் முடியாம ஒரு காஃபி டம்ளர் வைக்கவும் முடியாம ஒரு டேபிள் செஞ்சிருக்கிறாங்க. டீ கடையில ஃபேன் வேணும், மேலே வச்சா கேஸ் ஆஃப் ஆயிருது, அந்த பக்கம் வச்சா டீ ஆறிடுது, அதை அடியில வச்சுட்டார். மணப்பெண் மாப்பிள்ளை கழுத்துல மாலையை போட தூக்கி வீசிட்டாங்களே மாப்பிள்ளைய. ஹார்டின் ஷேப்பு வரத்துக்கு பூவை பொடி பொடியா நறுக்க அங்க ஒருத்தவங்க எவ்வளவு உழைப்பாளிங்கிறீங்க.
காதலி காதலன் நீ வேறு எல்லாம்.
கிருஷ்ணன் சார் வணக்கம். என்ன மொத பந்திலே உட்காந்துட்டீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவர் சாதாரணமான ஸ்டாப்பிங்ல இறங்க மாட்டார். நாங்க உள்ள போயிட்டு கையை உச்சு கூட்டு வரணும்.
மணமகளே மருமகளே வா வா. உன்
சாப்பாட்டை வீணாக்கவே கூடாதுங்க. கீழே இருக்கிற பேப்பர் சும்மா தானே இருக்குது, அதை வச்சு மடிச்சு கொண்டு போயிட வேண்டியதா. ட்ரெஸ்ஸு பேண்ட்டு பேக்கு கிளாஸ்ன்னு சும்மா ஸ்டைலாக வந்தவங்க செருப்பு மறந்துட்டாங்க. நீங்க என்ன ரிலீஜியன் சார்? அது வந்து பிள்ளையார், ஏசப்பா, ஆஞ்சநேயர், அல்லா, சிக்கிம், புத்திசம், குபேரர் தெரிலங்க. இன்னும் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மீம போஸ்டரா அடிச்சு கல்யாண மண்டபத்தில் கிஃப்ட் கொடுக்குற ட்ரெண்ட் வந்தாலும் வந்துச்சு.
பொண்ணு மாப்பிள்ளை ஜோறு ஒன்னா சேருது ஒரு மைக்கு செட்டுல பாட்டு.
பரதநாட்டியம் பாட்டு போடணுங்க, திடீர்னு வேற ஏதோ பாட்டு போட்டாங்க சார். ஏன் ஹைட்டுக்கு ஆக்ட்ரஸை கூட்டு வந்தா பரவாயில்லைங்க, அவங்க பாதி தான் இருக்கிறாங்க. நான் காலை அகட்டி வச்சு நடிக்க வேண்டியதா இருக்குது.
Do ba do boo do. A boo ba do ba do boo boo ba.
தம்பி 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 இப்படி நில்லுங்க, செலிபிரிட்டி தானே நீங்க, ஒரு போட்டோ கொடுத்துட்டு போனா என்னப்பா? யங்ஸ்டர்ஸ் கூட ட்ரெஸ் செலக்ட் பண்றதுல தோத்துருவாங்க சார். ஆனா இந்த ஆன்டிங்க இருக்கிறாங்களே
என்ன இது, நீங்களும் அதே மாதிரி
அதே டெய்லர், அதே வாடகை.
சார். அப்ப சினிமால சைக்கிள் கூட ஓட்ட மாட்டாங்களா? அதையும் கயிறு கட்டி தான் இழுப்பாங்களா? அப்பப்ப மேட்டை எடுத்து துவச்சி காய போட்டு போட முடியலங்க, அதான் டைல்ஸ் போட்டு பூசிட்டாரு. இங்கிலீஷ்ல பேசுவியா? நல்லா பேசுவானே. ஹேட் லஞ்ச் ஹேடிங் ஹேடிங். மழை வெயில் இடி புயல்னு எது வந்தாலும் ஆட்டம் நிக்காதுன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க சார். பேனர் அடிக்க சொன்னா பேனர் அடிக்கணுங்க. நாலு தெருவை மறைச்சு வச்சிருக்கிறாங்க. அங்க எல்லாரும் ஆடுறதுக்கு தயங்கிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டி வந்து ஆட ஆரம்பிச்சோன்னே யாருக்காலுமே தரையில நிக்கலையே. டி எஸ்டேட் பக்கம் போனோமா சுத்தி போத்தோமா வந்தோமான்னு இல்லாம படுத்துக்கிட்டுலாம் வீடியோ எடுத்தா கூட்டமா சேர்ந்து எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்க போன் பேசுறது கேட்கல போல. அதான்
हेलो, हाँ अब आ रही आवाज?
பஞ்சுல தண்ணியை பிடிச்சி பத்து பேர் கைமாத்தி அதுல தண்ணியை ரொப்பி ஜெயிக்கணுமா? எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. எக்ஸாம் எழுதிருக்கிறீங்கம்மா, ஏம்மா யாரு கணக்கு தெரியணும்? பூத கண்ணாடி வச்சு பார்த்தா கூட தெரிய மாட்டேங்குதுமா. மேடம் அமோகமா ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், விசிட்டிங் கார்டு மட்டும் தாங்க. இந்தாங்க, நீங்க எப்படி வாங்குவீங்கன்னு தெரியும். எங்க அங்க வாங்கிட்டு போறீங்க?
சார் இப்போ ஒரு பார்க்குக்கு போனீங்கன்னா ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு தானே போட்டோ ஷூட் எடுக்கிறீங்க. அப்ப காய்கறி கடை ஆயிரம் ரூபா கேட்கறதுல தப்பு இல்லைங்களே.
ஆயிரம் ரூபா போதுமா?
பைக் எடுத்து ரைட் அடிப்போம், ரைடுல ரைட் கையில வானத்தை பிடிப்போம்.
ஒரு பிரச்சனை ஏரியாலன்னு சொல்லிட்டு கட்சி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன். கட்சி ஆபீஸை காணோம். மூணு பஜ்ஜிக்கு சாம்பார் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. பஜ்ஜிலையும் ஓட்டாம இலையிலையும் ஓட்டாம கொடுத்துருக்குறாங்க. அந்த பையன் மாப்பிள்ளை வீட்டு சொந்தம் போல மாப்பிள்ளைய டார்கெட் பண்ணி தாக்குறான். இப்படி ஸ்ட்ரென்த் கொடுத்து இழுக்கிற அளவுக்கு எனர்ஜி உங்ககிட்ட எப்படிங்க வருது? வீடியோட கடைசி வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.